தம்பி என்ன ஒரே ஏந்திரா போலாம். ஏ தூ என்ன போ இது நான் நினைக்கிறேன்.
என்னாச்சு?
ஏந்து என் மேலே கையை போட்டுனே இருக்கிறியா? ஆ
மேலே கை போட்டா இப்போ ஆயா மேலே கை போட்டா இதே மாதிரி தான் ஏந்திருவ நீ?
ஆயா கை போட்டால் அவங்க நான் படுக்க மாட்டேன்.
படுக்க மாட்டியா?
ஆமாம், வேறு ஒன்றுட்டு போவோம்.
இந்த மாதிரியெல்லாம் நீ பண்ணாத தலைவா. நீ என்ன வேலை பார்த்துன? எங்கள் ஆயா துரோகம் மாட்டே நீ.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
ஓ என்ன ஊரா நீ? ஏ என்ன ஊரு நீ? போல வந்து இந்த இடத்துல என்ன மாதிரி போல பண்ணிக்கிற? என்ன ஊருங்க? எந்த ஊர்?
என்னாச்சு?
எந்த ஊரு?
என்னாச்சு?
என்ன ஊர் உங்கள் ஊரு? இங்கே வந்து பத்து நிமிஷம் போல பண்ணிக்கிற.
ஐயோ முடியலையா, முட்டிக்கிட்டு நிக்குதே.
நான் என்ன பண்ண தலைவா?
ஆ குசு விட்டு விட்டு மூஞ்சி அடிச்சுக்கிற. இது நியாயமா இது?
யாரா?
தம்பி என்ன நீ மாட்டுக்கு என்ன போப்பா ஒரே ரூபா பேசி படுத்துக்கிற.
என்ன தலை, என்னாச்சு?
தூக்கமும் இல்லை, நீ வந்து கப்பி தள்ளுற.
ஆனா சும்மா தலைவா, இங்கே சும்மா நல்லா டயர்டாக இருந்துச்சு.
என்ன ஓ தம்பியா என்ன ஒரு மேலே கை போட்டுக்கிற நேரம் பார்த்தாலும் என்ன பண்ண பசங்க பார்த்து நம்ம அசிங்கம் ஒருத்தர் தம்பி அசிங்கம் கை மேலே கையை போடாத.
என்ன தலைவரா, என்ன விஷயம்? என்ன என்ன தலைவா, தூக்கம் வந்துருச்சு தலைவரா?
சரி சரி அது பண்ண.
ஆ இப்போ தூக்கம் வந்தால் என்ன பண்ணுவ நீ?
ஆ சரி. ஆ ஆமாம், இப்போ எப்படி போய் கையை போட வேண்டாம் வரும்.
தூக்கத்தில் நம்ம ஏதாவது தெரியாதன பையன் சின்ன பையன் கையை போட்டான்.
ஆ
என்ன கல்யாணமெல்லாம் ஆயிடுச்சா?
ஏன் கல்யாணம்லாம் என்ன அப்பா அப்பா தான் கேட்குது.
என்ன கல்யாணம் பண்ணல உன்னா?
கல்யாணம் கல்யாணம்னா அப்பா அப்பா கேட்குதுன்றேண்ணே.
ஆ மொத்தம் எத்தனை கல்யாணம் கேட்குது?
எனக்கு ஒரு கல்யாணம்னா போதும், ரெண்டு கல்யாணம்னா போதும்.
ஆ என்ன உண்மையாக சொல்லு, எத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறா?
ம் எனக்கு ரெண்டு கல்யாணம் ஆகிடுது.
ரெண்டாயிடுச்சா?
ம்
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அப்போ பெரிய கை தான் போலக்குது. ஆ ஆ ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்கிற, ரெண்டு கல்யாணம் ஆயிருக்குதுன்ற.
ம் ஆமாம்பா, ஆமாம், அப்படியே ரோசனை தான் வருது.
ஆ ஆ ஓஷனை வருதா?
ஆமாம், மூணாவது கல்யாணம் போனாங்க.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
எப்பா. ஆ
ம் என்ன தம்பி அப்பப்போ கையை போடுற மேலே தூக்கம் வர வேலை எனக்கு வேற பண்ணுற வேலை
என்ன தலை கை எங்க நான் போட்டேன்? கொரட்டை தானே விட்டேன்.
இல்லை, உங்களுக்கு தெரியல, தூக்கத்தில் தெரியல, தூக்கத்தில் தெரியலப்பா உங்க.
ஆ
ஆமாம் தம்பி, என்ன ஏந்திரா போலாம். ஏ தூ என்ன போ, இது நான் என்ன ஏந்திர, என் மேலே கையை போட்டுனே இருக்கிறியா?
என்னாச்சு?
ஆ
மேலே கை போட்டா இப்போ ஆயா மேலே கை போட்டா இதே மாதிரி தான் ஏந்திருவ நீ?
ஆயா கை போட்டால் அது மாதிரி நான் படுக்க மாட்டேன்.
படுக்க மாட்டியா?
ஆமாம், வேறு ஒன்றுட்டு போவோம்.
இந்த மாதிரியெல்லாம் நீ பண்ணாத தலைவா. நீ என்ன வேலை பார்த்துன? எங்கள் ஆயா துரோகம் மாட்டே நீ.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
துரோகம் இல்லை, எல்லாருக்குமே அவன் போல அது போல் ஒரு ஆசை.
ஆ என்னது என்ன நீ வந்ததுலேருந்து ஆசைன்ற துரோகன்ற தூக்குதுன்ற அவுக்குதுன்ற என்னத்த மாவட்டம்
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
தூங்க மாட்ட போல இது நீ.
என்னப்பா தூக்கத்துக்கு இடம் இல்லை எனக்கு.
ஆ
ம் தூக்கம் வந்தால் தூக்கத்தை முடிச்சுட்டு தான் வேலையை முடிச்சுட்டு தான் தூங்குவேன்.
என்ன வேலை முடிச்சா?
எந்த வேலை இருந்தாலும்.
எந்த வேலையா இருந்தாலும்.
ம்
ஆ ஆ என்ன கைனி வேலை முடிச்சியா? எந்த
பையன் வேலையும் முடிப்பேன், பொம்பளை வேலையும் முடிப்பேன்பா. ஏ போட மாட்டா போய் மத்தி எட்டாடா போட மாட்டேன் போய்.
என்ன மாவட்டம் எல்லாரும் நீ ஒரு பிளே பாய் பாடு தீராத விளையாட்டு புள்ள போல இது நீ.
ஆமாம்,
ஆ இன்னும் எத்தனை விளையாட்டு விளையாண்டு இருப்பா
போங்க பாஸ், எனக்கு வெக்கமா இருக்கு.
சும்மா சொல்ற சொல்றடே.
எங்க என்ன பற்று போல இருக்கு.
அந்த காலத்துல?
எல்லாத்துக்குமே அது விளையாட்டு பற்றி அந்த விளையாட்டு நிறைய நிறைய உட்காந்து
விளையாட்ட விளையாடி ஓஞ்சி உக்காந்துட்ட. விளையாடின காலங்கள் முடிஞ்சு விட்டது.
விளையாட்டு காலம் நிறையா இருந்தது,
ஏறி ஏறி விளையாடி இருக்கிற, இறங்கி இறங்கி விளையாடி இருக்கிற.
நிறைய நிறையா. ஆமாம்.
ஆ எங்கெங்க எந்தெந்த வீட்டில் பூந்தியோ, எந்தெந்த வீட்டில் எந்தெந்த உன் சாயல்ல புள்ள இருக்கோ,
ம் போகிற ம்
ரேவதி பிள்ளையாடா? அப்பா. வசந்தி பிள்ளையா? அப்பா. கௌசல்யா பிள்ளையாடா?
அவங்க எதுக்கு வருவாங்க?
ம் அதுக்கு தான்.
தூங்கு தலைவன், நம்ம தூங்கத்தான் முக்கியம். நீ தூங்கு, நான் உன்னை தூங்க வைக்கிறேன். இல்லைன்னா என்ன ஆச்சு
ஆ
தலைவா?
ம்
தூக்கம் தான் முக்கியம் தலைவா. நான் ஏன்னா தப்பா நான் பண்ணியிருந்தா மனுஷுக்கு என்ன சொல்ற?
ஆ
நீ என்ன நினச்சின்னு இருக்கிற?
ஏய் எப்போ ஏய் எந்த சாமி ஏய் பார்த்தா ஏய் சார் யாரும் இந்த எந்த வீட்டுக்கு தப்பாக போடுறே என்ன வந்து பார்த்தா அது இது பேசுகிற வேற வீட்டை தூக்கம் வர அளவுக்கு.
என்ன நீ என்ன ஒரு நீ ஃபஸ்ட்டு
நான் எந்த ஊராக இருந்தால் உனக்கு ஏன்னா நீ என்ன இங்கே வந்து பார்த்துக்கிற? ஏன் அப்பள போ.
ஷோ கடுப்பாவது டென்ஷன்.
ஓ ஓ என்ன ஊரா நீ? ஏ என்ன ஊரு நீ? போல வந்து இந்த இடத்துல என்ன மாதிரி போல பண்ணிக்கிற? என்ன ஊருங்க? எந்த ஊர்?
என்னாச்சு என்னாச்சு?
எந்த ஊரு? என்ன ஊர் உங்கள் ஊரு? இங்கே வந்து பத்து நிமிஷம் போல பண்ணிக்கிற.
ஐயோ முடியலையா, முட்டிக்கிட்டு நிக்குதே.
நான் என்ன பண்ண தலைவா?
குசு விட்டு விட்டு மூஞ்சி அடிச்சுக்கிற, இது நியாயமா இதா?
தலைவா நான் வந்து எனக்கு அப்படி வரவே வராது. நான் தெய்வ பிறவி நான்.
ஆ ஓகே.
சத்தியமா நீ என்னை வந்து அசிங்கப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்த, நீ எங்கே நான் சாவ சொன்னா கூட சாவேன். இந்த மாதிரி என்னை அசிங்கப்படுத்தாதுன்னா தலைவா.
ஏன் நீ சாக போகிற? நீ ஏன் சாக போகிற?
ஆ அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, நெஞ்சில் நிகழ்வாரை தாங்கும் நிலம் போல.
ஆ ம் நீ முதல்ல ஏந்து அப்பள போய் தூட்டு அப்பள போய் ஏந்துரு.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
ஏன் தலைவா நீ கடுப்பா ஏத்துற நீ?
நான் ஏற்றலை, இப்போ செய்ய பல கரை செய்கிறதா?
ஏன் உனக்கு வரவே வராதா?
அது நான் பார்த்தா நான் மரமுகமாக இருப்பான்.
மறையுமா?
முகமாக.
இப்போ என்ன நீ தூங்க போறியா?
நான் தூக்கலுமே தூக்கமாக தள்ளி போச்சு.
ஏ தூங்கு, நான் போகிறேன். நான் நீ எனக்கு ரொம்ப இதாக பண்ணுற.
என்ன போய் என்ன பண்ண போகிறேன் நான்? என்ன இங்கேருந்து மட்டும் என்ன பண்ணுறேன்? போயப்பா. ம்
தூங்குண்ணா ஏன்னா பாட்டுக்கிட்டு பாடுவா?
பாட்டு மாட்டு பாட்டில் பாட
ஆ என்ன பாட்டு வேணும்?
எதுனா பாட, ஒரு காதல் பாட்டு பாட.
காதல் பாட்டு நீ சொன்னா பாடுறேன் நான். என்ன பாட்டு வேணும்?
என்ன பாட்டு, என்ன காதல் பாட்டு பாட பாட பாட.
ஆ காதல் வராதா காதல் வராதா உன் மேல் என் மேல் எனக்கு காதல் வராதா?
வரும், ஆனா வராது.
ஆ ஆ நீ ஒரு பாட்டு பாடு.
எனக்கு பாட்டு தந்தாலும்
பாடுதான் அப்புறம் கேட்கறல, ஒரு பாட்டு பாடு.
எனக்கு பாட்டு நீ போடா போய் போடா போய் முதல்ல.
காதல் வராதா காதல் வராதா பாடு, நான் சொல்ற பாட்டு பாடு.
ம் இதெல்லாம் நான் எனக்கு அந்த வேணாம்.
லூசு பெண்ணு லூசு பெண்ணு லூசு பெண்ணு பாடு.
இப்போ லூசு பெண்ணே லூசு பண்ணே காதல் வராதா,
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மரியாதை.
இத புடிங்க. காதல் வராதா பாடு.
ம் காதல் வராதா,
லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான்.
லூசு பையா லூசு பையா லூசா சுத்துற,
காலை முதல்
காலை முதல்
மாலை வரை தினமும் நானும் உன்னைத்தானே நினைச்சு வாழுறேன்.
மாலை வரை தினமும் உன்னை வாய் நினைச்சித்தானே நானும் வாழுறேன்.
லூசு பெண்ணு லூசு பெண்ணு லூசு பையா லூசு பெண்ணு லூசு பையா
ஐயா லூசு பையா லூசு பையா லூசு பையா லூ லூசு பையா லூசு பொண்ணு லூசு பையா லூசு பொண்ணு.
லூசு பையா லூசு பையா டேய் லூசு பையா ஏ லூசு பொண்ணு நானு உன்னை காதல் பண்ண பண்ணி பண்ணி ஒன்னும் முடியல.
ம் டேய் லூசு பையா லூசு பண்ணு நான் உன்னை காதல் பண்ணி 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 ஒன்றும் முடியல லூசு பண்ணு.
ஏய் லூசு பெண்ணு அந்த மாதிரி சரியா பாடுற நீ.
சரியா பாடுறேன் போ. ம்
ஆ இப்போ ட்ரெண்டிங்காக பாட்டு என்ன பாட்டு ஓடுது?
எங்கே போகிறது ஓடலையா?
ஆ இந்த பாட்டு பாடு.
நான் காதல் பாட்டம் ஓட்டு. என்ன?
உன் பேச்சவ மூச்சவ ஊர் சொல்லும் உலகவ நலையவ கலையவல.
சூப்பர்.
நான் வந்து நீ தூக்கத்தில் இருக்கிற உனக்கு வந்து இளமை ஊஞ்சல் ஆடுது எனக்கு தெரிஞ்சிச்சு.
ம் ம்
லூசு பெண்ணு லூசு பெண்ணுன்னு சொல்லும் போதெல்லாம் ஆடுது டிங்கு டிங்குன்னு.
ம்
மோனிகா பாட்டு தெரியுமா உனக்கு?
தெரியாது.
எந்த பாட்டு நீ பாடுறதா பாட்டுக்கலாம்.
நான் Monica I love you Monica
Monica எனவே Monica
Monica அப்படின்னு சவுண்டா பாடு.
மோனிகா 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 இதுவா மோனிகா கிட்ட வரையா முட்டை வரையா மோனிகா.
மோனிகா பேபி வா மோனிகா கிட்ட வரையா முட்டை வரையா பேபி மோனிகா. ஆ உனக்கு தெரிஞ்ச பாட்டு பாடா நீ.
எனக்கு எந்த பாட்டு தெரியும்? நான் நீ சொன்னதை நான் பாடல.
உன் காலத்தில் என்ன ஆயாவை பார்த்து என்ன பாட்டு பாடின?
நான் எங்கே போனேன்?
சும்மா ஒரு பாட்டு பாடு.
எந்த பாட்டு பாடல போடு.
ஆ
ம் நான் பாடுறேன்னா நீ பாடு நான் பாடு பாடுவேன்.
நீ பாடு, நான் இன்னொரு நாள் வந்து உன் பாட்டெல்லாம் நான் கேட்குறேன்.
ம் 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 ம்.
என்ன சொல்கிற? வரட்டா? ஆ எப்பா.